الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد، الله أكبر كبيرة، والحمد لله كثيرة، وسبحان الله وبحمده بكرة وأصيلة، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا صلى الله تعالى عليه وعلى اله وصحبه وبارك وسلم تسليما كثيرا. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم ذلك ومن يعظم شعائر الله فانها من تقوى القلوب وقال النبي صلى الله عليه وسلم حرمه المؤمن اعظم من حرمه الكعبه او كما قال عليه الصلاه والسلام. அன்பிற்குனிய அல்லாஹின் நல்லடியார்களே இன்றைய தினம் மகத்தானது ஒரு தினம் ஹஜ்ஜனுடைய ஆறு நாட்களில் சிறந்த நாள் எது துல்ஹஜ்ஜு ஒன்பதாவது நாளா அல்லது துல்ஹஜ்ஜு பத்தாவது நாளா என்ற அறிஞர்களிடத்திலே ஒரு பெரிய விவாதமே உண்டு காரணம் இந்த ரெண்டு நாட்கள் குறித்தும் அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது இந்த ரெண்டு நாளுமே மகத்தான நாட்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி சொல்லா அலிஸ்லாம் சொல்லுவாங்க உலகத்தினுடைய நாட்களிலெல்லாம் சிறந்த நாட்கள் ஆரஃபா ஓ யோமன் ஹஜ் ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாளும் யோமன் நகர் என்று பிராணிகளை அறுக்கப்படுகிற இந்த பத்தாவது நாள் இந்த ரெண்டு நாட்களுமே உலகத்தின் நாட்களிலெல்லாம் சிறந்த நாள் என்று சொல்வாங்க இந்த மகத்துவம் நிறைந்த அந்த நாளில்தான் நபி சொல்லல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு அல்யோமா குமல் துலக்கும் தீனக்கும் ஆத்மம் து அலைக்கும் நியாமதி துலக்குமல் இஸ்லாம தீனா வஹி முடிவுபற்ற நாள் இந்த நாளில்தான் இஸ்லாம் உங்களுக்கு மார்க்கமாக கொள்ளப்பட்டது இனி உலகத்திலே எந்த மதத்திற்கும் இடம் இல்லை எந்த நபியுடைய வருகைக்கும் இடமில்லை புதிதாக எந்த சட்டத்திட்டத்திற்கும் இடமில்லை நான் என்னுடைய அருளை உங்களுக்கு நிறைவு செய்து விட்டேன் என்று அல்லாஹ் அறிவிப்பு செய்த நாள் இந்த மகத்துவம் நிறைந்த ஈதுல் அல்லாஹாவுடைய நாள் இந்த நாளில்தான் பெருமானார் சல்லா அலிஸ்லம் அவர்கள் அங்கே கூடியிருந்த மக்களை பார்த்து ஹஜ்ஜில் கேட்டான் ஐயமின் ஹாதா இது எந்த நாள் என்று கேட்டான் ஓயு ஷஹரின் ஹாதா இது எந்த மாதம் என்று கேட்டான் ஓய்யு பலதின் ஹாதா இது எந்த நகரம் என்று கேட்டான் இப்போ சஹாபாக்களுக்கு தெரியும் இது எந்த நாள் என்று தெரியும் இது ஈதுல் அதா என்று தெரிகிறது இது துல்ஹிஜா என்று அவர்களுக்கு தெரியும் மக்கத்துள் முக்கரமா என்று அவர்களுக்கு தெரியும் ஆனாலும் அவர்கள் பதில் சொல்லலை ஏன் பதில் சொல்லலை ஒருவேளை பெருமனார் செல்லந்தாலீசன் அவர்கள் இது வேறொரு நாள் இது வேறொரு மாதம் இது வேறொரு ஊர் என்று சொன்னால் அதையும் நம்புவாங்க அதான் மார்க்கம் இல்லையா நிமிஷிலாசம் இல்லை இது துல்ஹிஜா கிடையாது இது வேறு மாசம்னு சொன்னால் அதையும் நாம் நம்பிதான் ஆகணும் இது மக்கா இல்லை இது வேறொரு நகரம் என்று சொல்லியிருந்தால் அதையும் சஹாபாக்கள் ஏற்றிருப்பாங்க அப்போ சொன்னாங்க அல்லாஹு ரசூலுஹோ ஆலம் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் அப்பதான் நபி நமிசல் அல்லா அவர்கள் ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னாங்க அதைத்தான் நான் இன்றைய உரையிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் இந்த நாள் எவ்வளவு கண்ணியமானதோ இந்த மாதம் எவ்வளவு கண்ணியமானதோ இந்த மக்கமா நகரம் எவ்வளவு புனிதமானதோ அதை விட புனிதமானது ஒரு மோமியனுடைய உயிரும் ஒரு முஸ்லீமுடைய பொருளும் ஒரு முஸ்லீமுடைய கண்ணியமும் சொன்னான் அப்புறம் ருசில் சிலல்லா அலிசிலவங்க அந்த இடத்துல கூட மோமின்களுடைய முஸ்லீம்களுடைய உரிமைகள் விஷயத்தில் முஸ்லீம்களுடைய கண்ணியத்தினுடைய விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு உணர்த்தனாங்க ஒரு நாள் நமிசல் அல்லா அலிசுல அவர்கள் காபாவை பார்க்கறான் இபு மாஜால வருது காபாவை பார்த்து கொண்டு சொன்னாங்க மா பக் நீ எவ்வளவு தூய்மையான ஒன்றாக இருக்கிறாய் உனது தூய்மையை நான் என்ன சொல்வது ஒம அத்தியவாரி ஹக் உன்னுடைய மனம் அழகான இந்த மனத்தை நான் என்ன ஒன்று வர்ணிப்பது ஒம அலம் ஹக் உன்னுடைய கண்ணியத்தை நான் என்ன ஒன்று சொல்வது என்றெல்லாம் சொல்லிவிட்டு காபாவை பார்த்துட்டு சொல்லிவிட்டு சொல்கிறாங்க எல்லாம் மீது ஆணையாக ஹௌர்மத்துல் மீன் அலம் மின் ஹோர்மதி ஒரு முஸ்லீமுடைய கண்ணியம் காபாவாகிய உன்னுடைய கண்ணியத்தை விட சிறந்ததுன்னு சொன்னான் ஒரு முஸ்லீமுடைய கண்ணியம் காபாவுடைய கண்ணியத்தை விட சிறந்தது நம்ம யாராவது எல்லாம் பாதுகாக்கணும் காபாவை யாராவது இழிவுபடுத்துவோமா நம்மளால் கற்பனையாக கூட அதை சிந்திக்க முடியுமா இல்லையா காபாவை ஒருத்தன் இழிவுபடுத்தினா இந்த உம்மத்தில் எல்லாருமே அவனை என்ன சொல்லுவோம் ஆகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டவாலின்னு சொல்லுவோம் இதையெல்லாம் நம்ம இருக்கிறோம் ஆனால் நிமிஷலாசன் அவர்கள் இந்த காபாவுடைய புனிதத்தை விட ஒரு முஸ்லீம் புனிதமானவன் அப்படின்னு சொல்கிறான் இதையே தான் ஒரு முறை ஹதிரத் யுபுன் அப்பாஸ் ரத்தியில்தான்வர்கள் அவங்க காபாவை பார்த்து இதையே தான் சொன்னாங்க உன்னுடைய கண்ணியம் என்ன எங்களால் உன்னுடைய கண்ணியத்தை போற்ற முடியாது உன்னுடைய மகத்துவம்தான் என்ன உன்னுடைய தூய்மை தான் என்ன என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க எனக்கு தெரியும் உன்னை விட ஒரு முஸ்லீம் கண்ணியத்தால் உயர்ந்தவன் மார்க்கம் ஒரு முஸ்லீமை ஹராமாக்கி இருக்குது ஒரு முஸ்லீமுடைய செல்வத்தை அனுமதியின்றி எடுப்பதை இருக்கிறது ஒரு முஸ்லிமை அவமானப்படுத்துவதை மார்க்கம் ஹராமாக்கி ஹராமாக்கியிருக்கிறது என் இப்ப நாம் அவர்கள் காபாவை பார்த்து சொன்னான் அருமையானவர்களே அப்படியானால் இந்த நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன மார்க்கம் சில விஷயங்களை புனிதமாக ஆக்கியிருக்கிறது சில மாதங்கள் புனிதம் சில நாட்கள் புனிதம் சில இடங்கள் புனிதம் இதையெல்லாம் நம்ம விளங்கியிருக்கிறோம் இந்த புனிதப்படுத்தப்பட்ட விஷயங்களை புனிதமாக கருதணும் அதை மதிக்கணும் மீறக்கூடாது ஆனால் அதே நேரத்தில் இப்போ நாம் யாரும் காபாவுடைய கண்ணியத்தை நாம் மீறப்போவதில்லை இப்போ சில பேர் அதையும் செய்கிறாங்க ஆனால் அதை காபாவுக்கு கண்ணிய குறைவும் நினச்சி செய்கிறதில்லை யாரும் காபாவை விரிவுபடுத்தணும்னு செய்கிறதில்ல அங்கே போய் செல்ஃபி எடுக்கிறாங்க இது காபாவுடைய கண்ணியத்திற்கு மாற்றம் தான் தவாப் செய்கிற போது சில கண்ணிய குறைவான செயல்கள் செய்கிறாங்க ஆனால் அவங்களுக்கு அது குறைவுன்னு தெரியாமல் செய்கிறாங்க யாரும் காபாவை இழிவுபடுத்தணும் என்று உள்ளத்தால் கூட எண்ணிக்கூட பார்ப்பதில்லை இப்போ இதை நாம் இருக்கிறோம் அது புனிதம் புனிதம் என்று எல்லாருமே தெரிஞ்சிருக்கிறோம் நான் அதே நேரத்தில் நாம் சக முஸ்லீம்கள் விஷயத்தில் ஒரு முஸ்லீமை எப்படி மதிக்கணும் என்கிற விஷயத்தில் நாம் அந்த புனிதத்தை விளங்கி இருக்கிறோமா இப்போ காபாவை விட ஒரு முஸ்லீம் புனிதமானவன் இப்போ ஒரு முஸ்லீமை கொள்றது ஹராம் எல்லாம் பாதுகாக்கணும் நாம் யாரும் அந்த தவிர செய்யக்கூடாது எந்த விதத்திலும் அது ஹதீஸில் பயங்கரமான குற்றம் ஒரு முஸ்லீமை கொலை செஞ்சிறது என்பது இந்த வானம் பூமி அழிவதை விட அல்லாட்ட ஒரு முஸ்லீமை கொல்றது பயங்கரமானது ஒரு முஸ்லீமை கொல்வதற்கு ஒருத்தன் ஒரு வார்த்தையால் அவன் செய்கையாக சொன்னாலும் சரி ஹதீஸில் இந்த அளவுக்கு வரும் அரபியில் ஒரு ஆளை கொல்லு அப்படிங்கிறதுக்கு முழு வார்த்தை ஊக்குத்துள் அவனை கொல்லுன்னு அர்த்தம் மிஸ்லாம் சொன்னாங்க ஒரு ஆள் வந்து ஒருத்தன் இவனை கொல்லுன்னு முழுசா கூட சொல்லலை அந்த உக்குத்துள்ள மொதல் ரெண்டு வார்த்தை உக் அப்படின்னு சொன்னான் இன்னொருத்தன் கொண்டு விட்டான் இந்த உக்குங்கிற வார்த்தையால் சொல்லியிருந்தால் கூட கொல்லுமாறு சொன்னானே அவன் மிகப்பெரிய பாவியாக கருதப்படுவான்னு சொன்னான் ஒரு முஸ்லீம் கொன்னவனுடைய நெற்றியில் மறுமையில் என்ன எழுதப்பட்டிருக்கும்னு சொன்னா ஆ இசுமர் ரஹமத் இல்லா இவன் அல்லாவுடைய அருளை விட்டும் தூரமானவன் ஒரு காஃபிரோடைய நெற்றியில் கூட எழுதப்பட்டிருக்க ஒரு காஃபிரடைய நெற்றியில கூட இவன் அல்லாவுடைய அருளை விட்டு தூரமானவன் என்று எழுதப்பட்டிருக்காரு ஆனால் யாருடைய நெற்றியில ஒரு முஸ்லீமுடைய நெற்றியில எழுதப்பட்டிருக்கோம் அவன் இன்னொரு முஸ்லீமாக கொலை செஞ்சிருந்தா அவ்வளோ பெரிய பாவம் ஏன்னா இந்த லாயிலா இல்லதாவுக்கும் அவ்வளவும் மதிப்பு அதனால தான் போர்க்களத்தில் கூட யாராவது காஃபிர்கள் லாயிலா இல்லதான்னு சொல்லிட்டு விட்டாரணும் அவன் உண்மையாக சொன்னா இல்லைன்னு தெரியாது விசா மீன் செய்தவர்கள் ஒரு போரில் ஒரு காஃபிரோடு சண்டை போடுறாங்க சண்டை போட்ட நேரத்தில் அவர் லாயிலா இல்லதான்னு சொல்லிட்ட நான் முஸ்லீம் பாயனை கொன்றாதுன்னு சொல்லி இவர் என்ன நினைச்சார் உயிருக்கு பயந்து சொல்கிறான்னு நினச்சி அவனை கொண்டுட்ட பெருமானார் செல்லா ஆலீசன் அவங்கள்ட்ட வந்து சொன்னபோது நீ அவனுடைய இதயத்தை பிளந்து பார்த்தாயா அவன் உள்ளத்தான் சொன்னானா நாவில் சொன்னானா எப்போ லாயிலா இல்லதா சொல்லிட்டானோ நீ அவனை விட்டுருக்க வேண்டுமே மேலும் சொன்னாங்க மறுமையில் அவனுடைய லாயிலா இல்லல்லா வந்தால் நீ என்ன பதில் சொல்ல போகிறாய் பெருமானார் அவரை சொல் திருப்பி திருப்பி சொன்னதை பார்த்து அவர் சொன்னார் நான் இந்த உலகத்தில் இந்த சம்பவம் நடந்த பிறகு நான் பிறந்திருக்கக்கூடாதா அல்லது இந்த சம்பவத்துக்கு முன்னால் நான் கூடாதான்னு சொன்னார் இப்போ ஒரு முஸ்லீம் ஒரு லாயிலாக இல்லலாங்கிற இந்த சொல்லுக்கு அவ்வளோ பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது அதுதான் காபாவை விட இந்த கலிமாவை சொன்னவன் புனிதமானவன் என்று மார்க்க நமக்கு உணர்த்துது இப்போ யாரும் அல்லாவுடைய கிருபையில் நமக்கு இடையில் அது இல்லை ஒரு சில நாடுகளில் அதுவும் இருக்குது முஸ்லீம் முஸ்லீமாக கொல்லுவான் நம்ம பக்கத்து நாடே எடுத்துக்கோங்க நமக்கு பெரிய துயரமே அந்த நாடு தான் அங்கே ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடித்து கொள்வது முஸ்லீம்களே ஒருத்தனுக்கு ஒருத்தன் துப்பாக்கியால் சுட்டுக்கொள்வது கத்தியால் குத்தி கொள்வது இப்படிலாம் இருக்கவும் செய்கிறது அவ்வளவு கடுமையாக எச்சரிக்கப்பட்டும் கூட எனவே அருமையானவர்களை நாம் முஸ்லீம்களை மதிக்கணும் ஒரு முஸ்லீம்முடைய உள்ளத்தில் நம்முடைய எந்த செயலும் பயத்தை ஏற்படுத்தக்கூடாது நம்பலாம் சொல்லுவாங்க ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுடைய கைத்தடியை கூட எடுத்து விளையாடக்கூடாது அவர் பொருளை எடுத்து ஒழித்து வச்சு விளையாடுறது சொன்னாங்க இணையாகவோ அல்லது எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலோ ஒரு முஸ்லீம் உடைய கைத்தடியை கூட எடுக்கக்கூடாது இப்போ நம்ம சீரமாக இல்லையா ஒரு பேனா எடுத்து ஒழித்து வச்சிருவோம் அவர் கண்ணை எடுத்து எடுத்து வச்சிருவோம் என்ன சொல்றோம் விளையாட்டுக்கு தான் செஞ்சோம் விளையாட்டுக்கு தான் செய்யாதுன்னு சொல்கிறான் ஒரு முஸ்லீமுடைய பொருளை விளையாட்டுக்கு கூட எடுத்து வைக்கக்கூடாது நாம் அதை ரசிப்போம் அவர் அந்த கொஞ்ச நேரம் பதற்ற இல்லையா அவருடைய டென்ஷனை பார்த்து நாம் ரசிப்போம் அந்த நேரத்தில் அவருடைய அந்த கடுமையான கோபத்தை பார்த்து ரசிக்கிறோம் ஆனால் ரசூல் சிறந்த ஆலோசனங்க இதைத்தான் செய்யக்கூடாது ஒரு சகாபி உறங்கி கொண்டிருக்கிறான் அவர் தன்னுடைய தலைமாட்டில் ஒரு கயிறு மொத்தமான ஒரு கயிறு அதை தலஹானியா வச்சு படுத்திருக்கிறார் அவர் தூக்கத்தில் இருக்கும்போது சில பேர் போய் அந்த கயிறை எடுத்துட்றான் எடுத்துட்டால் அவர் என்ன நடஞ்சோன்னு பதறி போய் எழுந்திருக்கிறார் பயந்துட்டார் கயிறுக்காக இல்லை என்னவோ என்று பயந்துட்டார் நவ்ஸில் ஆசலவங்க இந்த சிறிய செயலை கூட எவ்வளோ கண்டிக்கிறாங்க பாருங்கள் லாய் அஹில் ஒலி முஸ்லிமின் ஐங்குரவ்யா முஸ்லீமன் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை அச்சுறுத்துவது கூடாது அப்போ அந்த தலஹானி இப்படி தூக்கும்போது ஒரு முஸ்லீம் பயப்படுறாரு இது கூட ஹராம் இது சா ஜாயிஸ் இல்லை இது அனுமதி இல்லை நாம் இந்த மாதிரி எத்தனை செயல்களை நாம் விளையாட்டாக கேலியாக நம்ம சொல்கிறோம் ஒரு முஸ்லீமை பற்றி இந்த மாதிரி எந்த விதமான செயலும் செய்யக்கூடாது ஒரு முஸ்லீமை தப்பாக அவதூறாக பேசக்கூடாது ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்டால் போய் உதவி செய்யணும் இவன் ஹிப்பான்ல ஒரு அருமையான அருமையான ஒரு ஹதீஸ்ன்னு சொன்னால் நம்ம எல்லாம் அச்சுறுத்தக்கூடிய ஒரு ஹதீஸ் இது நமிசலாக சொல்றாங்க ஒரு மனிதர் கபரில் வைக்கப்பட்டுட்டார் கபரில் அவர் அடக்கம் செய்யப்பட்டு விட்டார் அல்லாஹ் வந்து மலக்குமார்களுக்கு உத்தரவிடுறான் இவருக்கு நூறு கசை அடி கொடுங்கள் என்று உத்தரவிடுறான் நூறு கசை அடி கொடுங்கன்னு சொல்லி அவர் அல்லாட்டை கெஞ்சிர என்ன அடிக்க வேண்டாம் அடிக்க வேண்டாம்னு சொல்லி பல்லா சொல்கிறான் சரி ஒரே ஒரு கசையடி கொடுங்கள்னு சொல்கிறான் இந்த துனியாவுடைய அடி வேறு இல்லையா மருமையினுடைய அடி வேறு எல்லாம் சொல்கிறான் மலக்குகளுக்கு ஒரே ஒரு அடி அவர் அடிங்கன்னு சொல்கிறான் அப்போ மலக்குமார்கள் அவரை ஒரு அடி அடிக்கிறாங்க அந்த ஒரு அடியில் அவருடைய கபரே நெருப்பாக மாறுகிறது இப்போ அவர் கேட்குறாரு எதுக்காக என்ன அடிச்சிங்க இவ்வளோ தண்டிக்கிற அளவுக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னு சொல்லி அவர் கேட்குறாரு அப்போ அவர்கிட்ட சொல்லப்பட்டது நம்முடைய வாழ்க்கையில் ரெண்டு பெரிய தவறு நீர் செய்திருக்கிறீர் ஒன்று நீர் ஒரு முறை திட்டமிட்டே ஒது இல்லாமல் தொழுதிருக்கிறீர் மறந்து தொழுதுருந்தால் வேறு இல்லையா ஒது இல்லாமல் நீர் தொழுதிருக்கிறீர் நம்ம ஜமாத்தோடு தொழும்போது கூட உதவும் முறிஞ்சிட்டா மார்க்கத்தில் இடம் இருக்குது அப்படியே விட்டுட்டு சஃப்புகளுக்கு குறுக்கால நடந்து போகலாம் இங்கே சஃப்புக்கு குறுக்க போகணுமே அப்படி இல்லை சட்டம் என்ன அப்படியே விட்டுறணும் அப்படியே விட்டுட்டு போய் உதவு செஞ்சுட்டு தான் என்ன செய்யணும் வரணும் ஆனால் நமக்கு அது ஒரு தான் ஒரு தயக்கம் இருக்கலாம் ஒரு தயக்கம் இருக்கலாம் இல்லை எல்லாருக்குமே ஏற்ப ஒரு இமாமுக்கே கூட ஏற்படலாம் மறந்து ஒரு இமாம் அப்படி வந்து நின்றுடலாம் அவரும் விட்டுட்டு தான் போகணும் மக்கள் அவரை தவறாக பேசக்கூடாது நவிசலாசம் அவங்களுக்கே நடந்துருச்சு அவங்களே ஒரு நாள் ஃபஜரில் அப்படி வந்து நின்றுட்டாங்க நின்று பிறகு ஆஹா வந்துட்டோம் சுத்தம் இல்லாமன்ட்டோமே அப்படியே விட்டுட்டு போனாங்க எல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே நெல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன செஞ்சாங்க வந்தாங்க இல்லையா அது ஏற்படலாம் ஒரு முறை மசூது நபவியில் ஷே ஹுதைஃபி அவர்களுக்கு ஏற்பட்டுடுச்சு ஒரு மகரிபோ அல்லது ஈஷாவுடைய தொழுகையில் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டிட்டாங்க அப்போ அவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு ஆஹா ஏதோ உதவும் இல்லாமல் வந்துட்டேன்னு சொல்லி உடனே அப்படியே நிறுத்திட்டு கொஞ்சம் அப்படியே நெல்லுங்கன்ட்டு போய் உதவு செஞ்சுட்டு வந்து தொழுவிச்சான் இது மனுஷனுக்கு ஒன்றும் குறை ஒன்றும் இல்லை அது ஏற்படலாம் எல்லாருக்கும் ஏற்படுறதான் ஏன்னா நம்ம அதை பெரிய பூதாகரமாக்குவோம் அன்னைக்கு ஊர் செய்தியாக அதுதான் இருக்கும் ஊரெல்லாம் அதுதான் தான் பேசுவோம் மனிதன் என்பவன் குறை இல்லைவன் தான் மனுஷனுடைய குறை ஏற்படாவிட்டால் தான் ஆச்சரியம் ஒரு மனுஷனுக்கு குறை ஏற்பட்டால் ஆச்சரியமே கிடையாது மனிதனிடம் இருந்து குறையே இல்லை அப்படின்னா தான் ஐயோ இவன் இருப்பான் போல் தருது அப்படின்னு நினைக்கலாம் ஒரு மனிதனிடம் தவறு குறைகள் ஏற்படுவதை பெருசுபடுத்த என்ன இருக்குது எனவே தான் ஒரு இமாமுக்கு தவறு ஏற்பட்டால் மார்க என்ன சொல்லுமாறு சொல்லுது சுபகானல்லா அதுக்கு என்ன அர்த்தம் இமாம் அவர்களே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை மட்டும் தான் குறை இல்லாதவன் உங்களுக்கும் மறதி ஏற்படும் எங்களுக்கும் மறதி ஏற்படும் நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னு பணிவாக சொல்கிறதுக்கு பேர் தான் சுஹானல்லாம் அங்கே என்ன சொல்லப்படலை அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்கன்னு சொல்லலை ஆனால் நம்மில் பலரும் அல்லாஹ் வாங்க இமாம் தவறாக இதை செஞ்சு அல்லாஹ் அக்பர் எங்கே சொல்லணும் ஆச்சரியப்படுற விஷயத்துக்கு தான் சொல்லணும் இமாமுக்கு தவறு ஏற்படுறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லை மனுஷன்னா குறை இருக்க தான் செய்யும் உங்களுக்கும் குறை ஏற்பட்டிருக்கு சுபகானம் தான் அதை திருத்திக்கங்க அப்படின்னு உணர்த்தறதான் சுபகானலாம் இப்போ எனக்கு சொல்ல வந்தேன் அந்த நபருக்கு சொல்லப்படுது நீர் ஒரு தொழு செய்ய ஒதுவும் இல்லாமல் தொழுது விட்டீர் என்னைக்காவது மறந்துட்டோம் சில நேரங்களில் நிகழலாம் உடனே அப்படியே விட்டுட்டு போயிடணும் விட்டுட்டு போய் உதவு செஞ்சுட்டு வந்துடணும் இது ஏற்படலாம் தனியாக தொழும்போதும் ஜமாத்தாக தொழும்போதும் ஏற்படலாம் அப்போ அதில் எச்சரிக்கையாக இருக்கணும் ரெண்டாவது குற்றம் என்ன சொன்னாங்க ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்ட ஒரு முஸ்லீம் அவருக்கு அருகில் நீ போய் கொண்டிருக்கிறாய் ஆனால் அவரை கண்டுக்காமல் நீ போன அவருக்கு உதவி செய்யலை அவருக்கு எதுவுமே செய்யாமல் போன அதுக்கு தான் இந்த அடி அப்படியானால் நாம் எத்தனை முஸ்லீம்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதை வேடிக்கையோடு பார்க்குறோம் இல்லையா இன்றைக்கி உலகமே பிலஸ்தீன மக்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதியை கண்டு வேடிக்கை பார்க்குது இரநூறு கோடி முஸ்லீம்கள் வேடிக்கை பார்க்குறாங்க இப்போ நாம் ஒன்றும் செய்ய முடியாது குறைஞ்சபட்சம் துவா செய்யணும் அந்த மக்களுக்காக கண்ணீர் வடிக்கணும் நாம் பள்ளியில் உட்காந்து தொழுகிறோம் ஆனால் அங்கே கஸ்தாவில் திறந்த வெளியில தான் தொழுகை திறந்த வழி மஸ்ஜிது கிடையாது ஒதுங்குவதற்கு வீடு கிடையாது கடுமையான வெயிலும் மழையும் குளிரும் எல்லாமே திறந்த வழி தான் ஆனால் அந்த மக்களுடைய ஈமானம் மட்டும் அசைக்கவே முடியல காரணம் என்ன ஹஸ்தாவில் அந்த நகரத்திற்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொன்னால் தார்ல் ஹுஃபார் ஹாஃபிதுகளுடைய நாடுன்னு பேர் வைக்கலாம் ஏன்னா அந்த ஊரில் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால ஷஹீதாக்கப்பட்ட ஷேக் யாசின் என்று ஒரு பெரியவங்க இருந்தாங்க அவங்க என்ன நினைச்சாங்க அவங்க ஒரு ஊனமுற்றவங்க வீல் சேரில் தான் வருவாங்க அவங்களையும் குண்டு போட்டு யூத சக்திகள் கொலை செஞ்சாங்க அவங்க இருந்த காலத்தில் என்ன பண்ணாங்க இந்த மக்களுடைய ஈமான் உறுதியாக இருக்கணும்னா எல்லாரையும் ஹாஃபீஸ் ஆக்கணும் அதனால் எல்லா குழந்தைகளையும் ஹாஃபீஸ் ஆக்கிற திட்டத்தை கொண்டு வந்தார் அங்கே இருக்கிற எல்லாருமே ஹாஃபீஸுகள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ஆஃபீஸ்கள் தான் நீங்கள் குரானை ஓதச்சோன்னா எந்த இடத்துலையும் ஓதிக்கிட்டே இருப்பாங்க குண்டடி பட்டு உடம்புல ரத்த காயமாக இருக்கும் குரான் ஓதிக்கிட்டே இருப்பாங்க ஷஹீதாகிற போதும் குரான் ஓதுவாங்க அதனால தான் பல சுகதாக்களுடைய இருந்து நறுமணம் வருவதை உலகமே கண்டு கொண்டு இருக்கிறது அவங்க அசைய வேணுங்க அசைக்க முடியாது ஆனால் என்ன இஸ்லாமிய நாடுகள் வேடிக்கை பார்க்கதா இல்லையா ஒரு முஸ்லீமுக்கு உதவி செய்யாமல் இருப்பதற்குத்தான் கபூரில் உனக்கு இந்த தண்டனை என்று அவருக்கு சொல்லப்பட்டது என்று ஹதீஸில் நம்ம பார்க்குறோம் எனவே அருமையானவர்களே நாம் மக்களுடைய குறைகளை பேசாதீங்க முஸ்லீம்களை பற்றி பேசினாது பேசாதீங்க அதில் துமருதானவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்கல்லாஹி ஷிஃபா உன் தா உன் அல்லாவை பற்றி பேசுனா உடம்புல இருக்கிற வியாதிக்கெல்லாம் ஷிஃபா அது மனிதர்களை பற்றி பேசுனீங்கன்னா அது உடம்புக்கும் நோயை தான் தரும் எவ்வளோ அழகான விஷயமா இருங்க அல்லாவை பற்றி பேசுங்க இருக்கிற நோயெல்லாம் குணமாக போயிடும் ஷிஃபா மனிதர்களை பற்றி அவர் அதை செஞ்சார் இவர் எதை செஞ்சார் அவர் அதை பண்ணார் இது உங்கள் உடம்புல இருக்கிற நோயை கூட்டம் உங்களுடைய சுகரை கூட்டம் ப்ரெஷரை கூட்டம் எல்லா நோயும் கூட்டம் லாஹி ஷிஃபா உன் ஒதிக்குருநாசி உன் இவ்வளோ அழகான வார்த்தை மக்களை பேசினா நோய் தான் அது எதுக்கு அடுத்தவர்களை பற்றி நாம் பேசணும் இந்த நாள் அதைத்தான் கற்றுத்தருகிறது நம்முடைய முன்னோர்கள் எதை கூட பயந்தாங்கன்னு சொன்னால் யாரையாவது சில நேரங்களில் அந்த இருப்பார்ல அப்படின்னு சொன்னால் கூட பயந்தாங்க எல்லாமே இவனு சரின் ஒரு ஆளை பற்றி சொல்லும்போது அதாங்க அந்த கருப்பாக இருப்பார்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அஸ்தபீர்ல்லான்ட்டாங்க நான் கருப்பாக இருப்பாருன்னு சொல்லிட்டேனே நான் அவரை பற்றி புறம் பேசிட்டேனோ அஸ்துல்லான்னு சொன்னான் இமாம் அகமது புன் அவங்களுடைய நண்பர்களில் ஒருவரை நலம் விசாரிப்பதற்காக வர்றாங்க வரும்போது என்னப்பா மருத்துவம் செஞ்சியான்னு கேட்டாங்க ஆமாம் இமாம் அவர்களே யார்கிட்ட போனேன்னு கேட்டான் நம்ம கேட்போம்மா இல்லை இவர்கிட்ட போனேன் இப்போ இமாம் சொன்னாங்க இந்த வியாதிக்கு இன்னொரு டாக்டர் இருக்கிறார் அவர் ரொம்ப சிறந்தவர் நீ அவர்கிட்ட போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு இமாம் சொன்னாங்க அஸ்தபீருல்லா நான் இவரை விட அவர் சிறந்தவர்னு சொன்னால் அப்போ இந்த டாக்டரை நான் புறம் பேசிட்டனும் இவரை நான் புறம் பேசிட்டனும் அஸ்தபீருல்லான்னு சொன்னான் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக பார்ப்பாங்க இவரை விட அவர் சிறந்தவர்னா அப்போ இவர் மட்டமானவர்னு அர்த்தமா அதை பயந்தாங்க அஸ்தபீருல்லா சொன்னாங்க இத்தனைக்கும் அவரை குறை சொல்கிற நோக்கத்தில் சொல்லலை பெருமானார் காலத்தில் யாராவது யாரை பற்றி புறம் பேசுனா அந்த இடத்துல துர்நாற்றம் அடிக்கும் அப்போ நம்பி சொல்லுவாங்க இங்கே யாரோ புறம் பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிடுவாங்க ஒரு இமாம் இடத்துல கேட்டாங்களாம் இன்றைக்கி நாம் புறம் பேசுகிறோம் அந்த மாதிரி நாத்தம் வர்றது இல்லையே பெருமானார் காலத்தில் நாத்தம் வந்துச்சு இப்பயும் வர்றதில்ல அப்போ அவங்க சொன்னாங்களாம் அன்னைக்கு யாரோ எப்போதோ பேசுனதுனால நாத்தம் வந்தது உடனே தெரிஞ்சு போச்சு நம்ம மூக்குகள் எல்லாம் புறம் பேசி புறம் பேசி அந்த நாத்தத்தை உணர்ந்து உணர்ந்து அந்த நாத்தம் தெரியாமல் போச்சு எப்படி ஒரு தோல் பது தோல் ஷாப்புக்கு போனால் புதுசாக போகிறவனுக்கு நாத்தன் தாங்கும் போக மட்டும் அவனால் தண்ணி கூட குடிக்க முடியாது ஆனால் தோல் ஷாப்பிலே வேலை செய்கிறான்ல அவன் அங்கேயே சாப்பிடுவான் அவன் அங்கேயே தண்ணி குடிப்பான் ஏன்னா அந்த வாடையை தாங்கி தாங்கி அவன் மூக்குக்கு புழக்கப்பட்டு போச்சு நாம் எல்லாம் போகிறோம் ஒரு நாளைக்கு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பேசி பேசி நம்ம மூக்குகளுக்கு அதை உணரக்கூடிய முடியாத அளவுக்கு பழக்கப்பட்டு போச்சு இன்றைக்கும் துர்நாற்றம் வந்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொன்னாங்க அருமையானவர்களே இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம் இதைத்தான் நபி செல்லுதான் ஆலை அவர்கள் நமக்கு உணர்த்தினாங்க அதனால் யாரை பற்றி நாம் புறம்பிசக்கூடாது யாருடைய ஈமானுக்கும் சான்று கொடுக்கக்கூடாது தபு பொருளை ரெண்டு சம்பவத்தை சொல்லி முடித்தாருன்னு தபூக்கில் இந்த சுல் செலுத்த ஒரு சஹாபி ஒரு சிலரை கேட்குறான் ஏன்னா இவங்க எல்லாம் வரலையான்னு கேட்கலாம் சில பேர் உடனே அடுத்தவனை திட்டுறது முனாஃபிக்குன்னு சொல்லி அப்போ சொன்னாங்க யார சோழல்லா அந்த ஆறுகள்லாம் தோட்டம் துறவுகள் அதில் மயங்கிட்டாங்க போருக்கு உங்களோடு வரல முனாஃபித்துகள் அப்படின்ட்டான் உடனே சாதிரதிய்தான் அவர்கள் இருந்துச்சு ஒரு முஸ்லீமை பற்றி எங்கேயாவது குறை பேசப்பட்டால் அந்த இடத்துல நீங்கள் அவருக்காண்டி வாதாடணும் அப்போ சில பேர் சொல்லிட்டாங்க அவன் தோட்டத்தினால வரல காசு பண்ணதுக்காண்டி வரலை அப்படின்ட்டாங்க சாதிரதி தான் என்று சொன்னாங்க யார சூழல்தான் நாங்கள் உங்களோட வந்திருக்கிறோம் ஆனால் எல்லாம் இது சத்தியமாக நாங்கள் உங்களை எவ்வளவு நேசிக்கிறோமோ அதை விட அதிகமாக இந்த போருக்கு வராமல் மதியனால் இருக்கிறாங்களே அவங்க உங்களை நேசிக்கிறாங்கன்னு சொன்னாங்க போருக்கு வராமல் இருக்கிறாங்களே அவங்க உங்களை நேசிக்கிறாங்க இதை சொன்னதும் சந்தோஷம் சந்தோஷமாயிட்டான் நல்லா பாருங்க குறை சொன்னதை ரசிக்கலை ஆனால் இந்த பாராட்டுறாங்கள இல்லை அவங்க உங்களை விட நேசிக்கிறாங்க அவங்க நீங்கள் போர் செய்வீங்கன்னு நினைக்கல ஏதோ போறீங்கன்னு நினச்சிட்டாங்க அதனால் வரலை ஒரு முஸ்லீமுடைய தவறுக்கு சமாதானம் சொல்லணும் பெருமானார் அதைத்தான் ரசித்தாங்க ஆ இதான் சாதே இப்படிப்பட்டவர்கள் என்னோடு இருக்கணும் அடுத்தவனை குறை சொல்கிறத ரசிக்கக்கூடாது இங்கே அப்படி இல்லை ஒருத்தன் ஒரு குறையை சொன்னால் இன்னொருத்தன் ஒன்பது குறையும் ஞாபகப்படுத்தி விடுவான் ஆமாம் அதான் அன்னைக்கு அப்படி பேசினாரு இன்னைக்கு எப்படி சொன்னார் இதான் நம்ம அசிங்கப்பட்டு போய் நம்ம இருக்கிறோம் அடுத்தவனுடைய குறையை பேசினா நாம் அசிங்கமாயிடும் இன்னொரு முறை ஒரு பெருமானார் செலவு ஆலோசனை மதியினால் ஒரு ஆளுடைய அழைப்பின் பேரில் ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறான் நவிசலாக தோழர்களை பார்க்குறாங்க இந்த ஏரியாவில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க ஒருத்தரை காணமே அவர் பேர் மாலிக் இவனு துக்ஷன் அவரை காணாமேன்னு சொல்லி உடனே அரசூழல்லாம் அந்த ஆள் முனாஃபிப்பு அந்த முனாஃபிப்புகளோட பழகிறதை நான் பார்த்தேன்னு சொல்லி நபிசிலாம் சொன்னாங்க சத்தியமிட்டு சொல்கிறேன் அவர் அல்லாவையும் அவனோட ரசூலையும் நேசிக்கக்கூடியவர்னு சொன்னாங்க அல்லா ரசூலை அவர் நேசிப்பவர்னு சொன்னாங்க அருமையானவர்களே இந்த நாள் நமக்கு கற்றுத்தருகிற பாடம் அதுதான் காபாவை விட ஒரு முஸ்லீமுடைய கண்ணியம் உன்னதமானது ஒரு முஸ்லீமுடைய செல்வம் உன்னதமானது எந்த முஸ்லீமுடைய செல்வமும் நம்முடைய பாக்கெட்டில் முறையின்றி வந்துடக்கூடாது நம்முடைய உடன்பரப்புகளானாலும் சரி அதனால தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம் பாக சரியாக செய்யுங்க அடுத்தவருடைய சொத்தில் உள்ள ஒரு காசு உங்கள்கிட்ட வந்துடுச்சு உங்கள் சந்ததிகளே வீணாக போயிடும் எல்லாம் இல்லா எல்லா முஸ்லீம்களுடைய உரிமைகளையும் பேணி பாதுகாக்கக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கியல்வானாக குர்பானி அறுப்பு முறைகளை எல்லாம் சொல்லியிருக்கிறோம் விஸ்மில்லா சொல்லி அறுங்க ஒஜில் எழுதி ஓதியாருங்க இன்ன சலாத்தி ஒனு சுகி ஓம ஹியாய ஓ ரப்பில் ஆலமீன் ரிலமீன் ஷரீ கலஹு ஒ விதாலிக்க ஒமித்து ஓ அன மினல் முஸ்லிமீன் என்று சொல்லி அறுக்கும் போது நபிசலாசன் அவங்க சொன்ன மாதிரி எல்லாம் இது எனக்காக என்னுடைய உம்மத்துக்காகன்னு சொன்னான் உம்மத்தை வந்து நன்மையில் சேர்த்தான் நீங்களும் யெல்லாம் இது எனக்காக இருக்கிறேன் இதனுடைய நன்மையை முகமது சல்லல்லா அலிஸ்னுடைய உம்மத்தில் உள்ள எல்லாருக்கும் சேர்த்துரு அப்படிங்கிற விசாலமான எண்ணத்தில் அருங்க எல்லாம் உங்களுடைய குர்பானிக்கு மகத்தான கூலியை தருவான் எல்லாம் நம்முடைய இந்த ஈதுடைய தொழுகையையும் நம்முடைய குர்பானியையும் கபூல் செய்வானாக அருமையானவர்களே நேற்றைய தினம் நமது பள்ளியினுடைய கட்டிட பணிகள் நடந்து கொண்டிருப்பதை இருப்பதை ஜும்மாலையும் ஞாபகப்படுத்தணும் இது பெரிய மஜிலிஸாக இருக்கிறோம் கட்டடத்திற்கான தேவைகள் இருக்கிறது நிறைவு கட்டத்தில் நிறைய செலவுகள் ஆவது உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம் எனவே பள்ளிக்கு செலவு செய்வது புனிதமானது நபிமார்கள் பள்ளியின் கட்டடப் பணியில் ஈடுபட்டாங்கன்னு நேற்றே சொல்லியிருந்தேன் வந்திருக்கிற எல்லாருமே பள்ளிக்காக ஒரு தொகையை கொடுக்கணும் என்ற நீயத்தோடு இங்கிருந்து கலைந்து செல்லுங்க பள்ளிக்குன்னு ஒரு தொகையை உடனடியாக கொடுத்தா நம்முடைய வேலைகள் விரைவாக நடந்து இந்த பள்ளியினுடைய விரிவாக்க நிறைவடையும் இதனுடைய சவாப் என்பது மகத்தானது ஷையாமத்தினால் வரை நீடிக்கக்கூடியது தாராளமாக உதவி செய்மாறு கேட்டுக்கொள்கிறேன் எல்லோரும் இன்ஷா இல்ல சஃப்ல ரெடியாக நெல்லுங்க